திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக இயற்கை அழகை ரசிக்க முடியாமல் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்டறியலாம். வணக்கம் முருகன், தற்போது அங்கு இருக்கக்கூடிய சூழல் என சுற்றுலா பயணிகள் எந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகின்றனர்? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வர்ணியா. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அமைந்துள்ள இயற்கை எழில் காட்சிகளை கண்டு ரசிப்பதற்கும் காலநிலைகளை அனுபவிக்கவும் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கொடைக்கானலில் கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்த காரணத்தால் வார விடுமுறையை கொண்டாடுவதற்கு இன்று கொடைக்கானலுக்கு அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். இந்நிலையில் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களான பசுமை பள்ளத்தாக்கு, தூண்பாறை, குணா குகை, பைன் மரக்காடுகள், மோயர் சதுரக்கம் போன்ற இடங்களை காண்பதற்கு இன்று சுற்றுலா பயணிகள் சென்ற நிலையில் சுற்றுலா தலங்கள் அனைத்து பகுதிகளிலும் அதிக அளவு பனிமூட்டங்கள் காணப்பட்டதால் இயற்கை அழகை காண வந்த சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகை காண முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்தனர். மேலும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் சாலையில் கடும் பனி மேகமூட்டங்கள் காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களின் முகப்பு விளக்கை எரியவிட்டபடி செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. எனினும் சுற்றுலா தலங்களில் பனிமூட்டம் அதிக அளவு காணப்பட்டாலும் நட்சத்திரையில் ஏரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் பனிமூட்டங்களுக்கு நடுவே படகு சவாரி செய்து குடும்பத்துடன் நண்பர்களுடன் மகிழ்ந்து வருகின்றனர். வர்ணியா.
முருகன், விவரங்களுக்கு நன்றி.